ஆஃப் பர்த் டைமு இதை கொடுத்து நீங்கள் தெளிவாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைமை கொடுத்து நீங்கள் ஜோதிட பலன் தெரிஞ்சுக்கலாம். அனைத்து குருநாதர் அவர்களையும் என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி உங்களுக்கு பலன் சொல்ல நான் காத்துக்கிட்டு இருக்கேன். டேட் ஆஃப் பர்த் டைமு இதை வந்து தெளிவாக கொடுங்க. ஜோதிடத்தில் உங்களுக்கு தேவையான தகவல் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடங்கிறது ஒரு கணிதம், ஒரு வானவியல் விஞ்ஞானம்.
ஜோதிடங்கிறது ஒரு கணிதம், ஒரு வானவியல் விஞ்ஞானம். ஒரு கணிதம், வானவியல் விஞ்ஞானம். ஒரு கணிதம், வானவியல் விஞ்ஞானம்.
ஜோதிடத்தில் உங்களுக்கு தேவையான தகவல் வேணும் அப்படின்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, டைமு, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதெல்லாம் ரொம்ப தெளிவாக கொடுங்க. உங்களுக்கு பலன் வந்து சொல்லப்படும்.
ஜோதிடத்துல சரராசி, சிரராசி, உபயராசி அப்படின்னு மூணு டைப் இருக்கு. ஒவ்வொரு கிரகங்களுடைய பலம், பலவீனம், அதனுடைய இடம், பொருள் இதை வச்சு தான் தீர்மானிக்கப்படுது. அதனால ஜோதிடத்துல பல லட்சக்கணக்கான விதி விலக்குகள் அடங்கியது ஜோதிடம். அந்த ஜோதிடத்துல துல்லிய பலன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் பல விதிகளை உள்ளடக்கி தான் நம்ம ஜோதிடம் பார்க்கணும். குரு சுப்பிரமணியன் பி அஞ்சு பதினொன்று எழுபத்தி ஏழு. அஞ்சு பதினொன்று எழுபத்தி ஏழு. சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அஞ்சு பதினொன்று எழுபத்தி ஏழு. பிறந்த நேரம் வந்து பத்து ஐம்பத்தஞ்சு பிஎம். உங்களுக்கு லக்னம் பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி வருது. ராசி ராசி சிம்ம ராசி வருது. சிம்ம ராசிக்கு தற்போது அஷ்டம சனி போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? ப்ரொமோஷன்றது கொஞ்சம் தடை தாமதத்தோட தான் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும், அதுக்காக கிடைக்காம இருக்காது. ப்ரொமோஷன் கிடைக்கும். இருந்தாலும் தசா புத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ராகு தசை போயிட்டு இருக்கு. ராகு தசை ராகு தசையில ராகு தசையில ராகு புத்தி போயிட்டு இருக்கு.
ராகு திசையில ராகு புத்தி போயிட்டு இருக்கு. ராகு திசை, ராகு வந்து ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. ராகு மூன்றாம் இடத்துல, ராகுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஓகேவா? ராகு திசை உங்களுக்கு நன்றாக இருக்கும். ராகு திசை ராகு திசை ராகு எந்த நவாம்சத்துல எங்க இருக்காரு? ராகு புதனோட சம்பந்தப்பட்டதுனால ராகு திசை உங்களுக்கு நல்லதை தான் செய்யும். ராகு திசை உங்களுக்கு நன்றாக இருக்கும். ப்ரொமோஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குரு புத்தி, குரு பன்னிரெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல பாக்குறதுனால குரு புத்தியில தான் உங்களுக்கு கிடைக்கும் ப்ரொமோஷன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாசம், இந்த வருஷம் அடுத்த வருஷம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இருக்கு உங்க ஜாதகத்துல. ஓகேவா? வாழ்த்துக்கள், நன்றாக இருப்பீர்கள். அம்மு ஜெயக்குமார், அம்மு ஜெயக்குமார் அஞ்சு ஏழு எண்பத்தி மூணு, ஆறு ஒன்று ஏஎம், ஆறு ஒன்று ஏஎம், ஆறு ஒன்று ஏஎம். லக்னத்திலே சூரியன் இருக்கா? லக்னம் வந்து மிதுன லக்னம். ராசி பார்த்தீங்கன்னா வந்து மேச ராசி வருது. என்ன கேள்வி? மேரேஜ் எப்போ நடக்கும், ஜாப் எப்படி இருக்கும் சார்? ஓகேவா? மேரேஜ் மிதுன லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது இருக்கார். கேது ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய கெடுதல் கிடையாது. ஆனால் ஏழாம் இடத்துல செவ்வாய் பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. செவ்வாய் லக்னத்திலே உட்கார்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கறது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது உங்க ஜாதகத்துல. ஓகேவா? ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்காரு. ஸோ இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு பாவ கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால, இன்னொன்னு குரு வந்து வக்ரமாயி இருக்காரு. ஆறுல மறைஞ்சு வக்ரமாயி வேற இருக்காரு. குரு ஆறுல மறைஞ்சு வக்ரமாயி இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. சரி, பார்த்துடலாம். திருமணம் இப்ப எண்பத்தி மூணு நாற்பத்தோரு வயசுக்கு மேல ஆயிடுச்சு. செவ்வாய் தசை நடக்குது, ஆகாத தசை வேற நடக்குது உங்களுக்கு. மிதுன லக்கணத்துக்கு ஆகாத தசை செவ்வாய் தசை. அந்த செவ்வாய் தசை எப்படி நடக்கும் நடத்தும் உங்களுக்கு? செவ்வாய் தசை சனி புத்தியில் இல்லை. சனி புத்தி எங்க இருக்கு? சனி எங்க இருக்காரு? சுக்கிரன் வீட்டில் உள்ள சனி, சனிக்கு எந்த சுப கிரகங்கள் தொடர்பும் இல்லை. இன்னும் ஒரு ரெண்டு ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர்ல தான் உங்களுக்கு மேரேஜுக்கான அமைப்பு இருக்கு.
டிசம்பர்ல ஒரு மேரேஜுக்கான அமைப்பு இருக்கு. ஆனா உங்களுக்கு கடுமையான ஏழாம் இடம் கடுமையா பாவத்துவமா இருக்கு. அதனால இந்த ஏழாம் இடம் பாவத்துவத்தினாலதான் உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் ஆகலை. ராசிக்கு ஏழுல சனி, லக்னத்துக்கு ஏ ஏழுல கேது இருந்து செவ்வாய் பார்வை வேற. ஸோ இந்த அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு உறுதியாக திருமணம் ஆகிறதுக்கான அமைப்பு கம்மி தான். அது வந்து இன்னொரு ரெண்டு வருஷம் ஆகும். லக்னாதிபதி லக்னத்திலே இருந்தா கூட ஒன்றும் எல்லாம் பாவகிரகங்கள் செவ்வாய் ராகுவோடு சேர்ந்துருக்கு, ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. இதனால தடைகள் உங்களுக்கு வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் மாதம் டிசம்பர் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்கு. வாழ்த்துக்கள், நன்றாக இருப்பீர்கள். Ammu Jayakumar, Palanisamy Govind, marriage time. Marriage டைமா? மேரேஜுக்கு டைம் குறிக்கிறீங்களா இல்லை மேரேஜ் எப்போ நடக்குன்னு கேட்குறீங்களா? ரெண்டு பதினொன்று தொண்ணூத்தெட்டு, ரெண்டு பதினொன்று தொண்ணூத்தெட்டு. சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரெண்டு பதினொன்று தொண்ணூற்றி எட்டு ஒன்பது பதினாலு, ஒன்பது பதினாலு பிஎம். லக்னம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன லக்னம். ராசி ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. மீன ராசிக்கு தற்போது அஷ்டம சனி, ஜென்ம சனி போயிட்டு இருக்கு மீன ராசிக்கு. சுக்கிரன் சூரியன், சுக்கிரன் வந்து இங்க சூரியனால அஸ்தமனம் ஆயிருக்கு. சுக்கிரன் சூரியனால அஸ்தமனமானாவே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. இன்னொன்னு சனி நீச்ச சனியோட பார்வையில வேற சுக்கிரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு சரியான திருமணத்துல சரியான அமைப்பு தற்போது இல்லை.
சில பாவ கிரகங்களோட தொடர்பு அதிகமா இருக்கு. பாவ கிரகங்களோட தொடர்பு அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கு. குரு வேற பாத்தீங்கன்னா வக்ரமாகி இருக்காரு, கேதுவோட சேர்ந்திருக்காரு. வக்ரமானா கூட கேதுவோட சேர்ந்திருக்காரு, நல்ல அமைப்பு தான். நல்லா பௌர்ணமி பக்கத்திலே பிறந்திருக்கீங்க, அது ஒரு நல்ல அமைப்பு ஜாதகத்துல. இருந்தாலும் சுக்கிரன் இந்த மாதிரி சூரிய சூரியனோட சேர்ந்து அஸ்தமனமாகி சனியின் பார்வையில இருக்கக்கூடாது. அது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. உங்களுக்கு திருமண தடையை தாமதமா கொடுக்க வேண்டிய அமைப்புல தான் இருக்கும். தற்போது சுக்கிர தசையே நடக்குது. சுக்கிர தசை நடக்கிறது. சுக்கிர தசை குரு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாசத்துல உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான அமைப்பு இருக்கு. வாழ்த்துக்கள், நன்றாக இருப்பீர்கள். பிரசாந்த் கோவிந்த். அடுத்து வந்து சுரேஷ், வேலூர் டிஸ்ட்ரிக்ட். கடன் எப்போது தீரும்? கடன் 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 கடன். அன்னைக்கு கூட ஒரு இன்னைக்கு கூட ஒரு பேப்பர்ல ஒரு நியூஸ் படித்தேன். கடனுக்காக சில குழந்தைகளை சில விஷயங்களை பண்ணதா பார்த்தேன். இருந்தாலும் கடன் இருக்குது அப்படின்னா கடன் நீங்க தான் வாங்கியிருக்கீங்க. கடனை அளவோடு வாங்குனீங்கன்னா எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் என்ன பண்றது, கிரகங்கள் அப்படிதான் வேலை செய்யும். அஞ்சு ஏழு எண்பத்தி மூணு ஆறு ஒன்று ஏஎம். இப்போ பார்த்த ஜாதகம் மாதிரியே இருக்கு. ஆறு ஒன்று ஏஎம். கடன் எப்போ இப்பதான் பார்த்தீங்க, கடன் எப்போது தீரும்? கடன் இப்ப தீர்றதுக்கான அமைப்பே இல்லை. செவ்வாய் தசை செவ்வாய் தசை வரைக்கும் கடன் தான் இருக்கும். செவ்வாய் தசையில கேது புத்தி, அடுத்து சுக்கிர புத்தி, சுக்கிர புத்தி, செவ்வாய் புத்தி. கடன் தீர்றதுக்கான அமைப்பே இல்லை. இன்னொரு அஞ்சு வருஷம் கடன் தீராது. கடன் தீ தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றாக இருப்பீர்கள். புதுசா வர்றவங்க கமெண்ட் போடுங்க, உங்களுக்கு பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசா பார்க்குறவங்க கமெண்ட் போடுங்க.
தற்போது கோச்சார ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கும் மீன ராசிக்கும் கொஞ்சம் டைம் சரியில்லை. ஏன்னா ஜென்மசனி அஷ்டமச்சனி நடக்குது. இந்த ஜென்மசனி அஷ்டமச்சனி இந்த மாதிரி உங்க அமைப்புல வந்து சில தடைகளை ஏற்படுத்தும், தாமதத்தை ஏற்படுத்தும், அலைச்சல் அதிகமா இருக்கும், வேலையில டென்ஷன் அதிகமா இருக்கும், கோபம் அதிகமா இருக்கும், தூக்கம் ரொம்ப குறைவா இருக்கும், அடிக்கடி சண்டை போடக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். சில இந்த மாதிரி காலகட்டங்கள்ல சில பேருக்கு அதிரடியாக திருமணம் நடக்கும். இந்த மாதிரி காலகட்டம் தான் இந்த ஜென்மசனி அஷ்டமசனிங்கிறது உங்களை அதிரடியா சில விஷயங்களை பண்ண வைக்கும். அதன் மூலமா சில சிக்கல்களை உருவாக்கும். ஆனா ஜென்மசனி அஷ்டமசனி எல்லாரையும் கெடுதலை செய்ய செய்யாது. ஏன்னா அவங்க பிறந்த ஜாதகத்துல சனி வந்து அதிக சுபத்துவமா இருந்துச்சு அப்படின்னா உங்களை இந்த ஜென்மசனி அஷ்டமசனி பாதிக்காது. ஓகேவா? ஜென்மசனி அஷ்டமசனி பாதிக்கிறது யாரை பாதிக்கும் அப்படின்னா சனி கடுமையான பாவத்துவமா இருக்கும்போது, சனி உச்சமாக இருக்கும்போது, சனி சனி ராகு ராகு செவ்வாயோட சேரும்போது, இந்த மாதிரி காலகட்டங்கள்ல தான் ஒருத்தர் ஒருத்தருக்கு கடுமையான கெடுபலன்களை சனி செய்வார். அதனால சனி வந்து கெடுதலை செய்யணும் அப்படின்னா இந்த அமைப்பு இருந்தால் தான் சனி கெடுதலை செய்வார். ஜோதிடத்துல பல விதிகள் விதி விலக்குகள் அப்படின்னு நிறைய இருக்கு. ஆட்சி, உச்சம், நீச்சம், பகை, மறைவு ஸ்தானம், ஸ்தானபலம், திக்பலம், அயனபலம், சேச்சபலம் அப்படின்றது நிறைய விதிகள் விதி விலக்குகள் இருக்கு. ஜோதி அதாவது கிரகங்களுடைய இணைவு, கிரகங்களுடைய பார்வை, திக்பலம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானம், கிரகங்களுடைய அஸ்தமனம், நீச்சம், இந்த மாதிரி பல மல்டிபிள் காம்பினேஷன்ஸ்ல தான் கிரகங்கள் வேலை செய்யுது. அந்த கிரகங்களுடைய ஒளித்தன்மையை பொறுத்து தான் கிரகங்கள் அதனுடைய ஒளி வீச்சு, ஒளிக்கதிர், இதை வச்சுதான் வந்து கிரகங்கள் ஒவ்வொருடைய மனிதனுடைய எண்ணங்களை சிந்தனையை ஆக்கிரமிக்க செய்யுது ஆக்கிரமிக்க செய்யுது. அதனால கிரகங்களுடைய நகர்வு தான் மனிதனுடைய நகர்வு.
அம்மு ஜெயக்குமார் அவர்களுக்கு பார்த்தாச்சு. அடுத்து குரு சுப்பிரமணியன் உங்களுக்கும் பார்த்தாச்சு. சுரேஷ் உங்களுக்கும் பார்த்தாச்சு. பெரியசாமி கோவிந்த் உங்களுக்கும் பார்த்தாச்சு. எல்லாருக்கும் ஜாதகம் பார்த்தாச்சு. புதுசா வர்றவங்க கமெண்ட் போடுங்க, தாராளமா பார்த்துடலாம். உடனே பார்த்துடலாம், உடனே பார்த்துடலாம். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைமு இதை ரொம்ப தெளிவாக கொடுங்க, ஜாதகம் பார்த்துடலாம். புதுசாக வர்றவங்க, புதுசாக பார்க்குறவங்க தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு இப்போ வந்து டைம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, உங்களுக்கு பார்த்துடலாம். அதனால் உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, டைமு, புதுசாக வர்றவங்க உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, டைமு, புதுசாக சேனலை பார்க்குறவங்க உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, டைமை போட்டு கொடுங்க. உடனே இம்மிடியட்டாக பலன் பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஆள் ரொம்ப கம்மியாக தான் வியூஸ் பார்க்குறீங்க, அதனால் உடனே பார்த்துடலாம்.
பாலாஜி பாலா, இதுல கமெண்ட் வருது, இதுல கமெண்டே வர மாட்டேங்குதே. ஏன் கமெண்ட் வர மாட்டேங்குது? கமெண்டே வர மாட்டேங்குதே. கமெண்ட் வர மாட்டேங்குது, அதனாலதான் பிரச்சனை இருக்கு.
கமெண்ட் வர மாட்டேங்குது, அவ்வளவுதான் பிரச்சனை இருக்கு.
இதுல வருது,
கமெண்ட் வர மாட்டேங்குது, அவ்வளவுதான் பிரச்சனை இருக்கு. இதுல வருது.
ஒரு தடவை கட் பண்ணிட்டு ரீகனெக்ட் பண்ணி பாக்குறேன்.